அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம வில்லேஜ் பேபிஸ்னால புதுமை பிரம்மாண்டம். அந்த மாதிரி இன்னைக்கு பிரம்மாண்டமான ஒரு சமையல்,
எல்லாருக்கும் பிடிச்ச காரசாரமான சுவையான
நம்ம தமிழ்நாட்டோட ஃபேமஸான ரோட்டு கடை தவா சிக்கன் செய்ய போறோம்.
தவா சிக்கன் செய்யறோம் நாங்க. தரமான சுவையில இருக்கும், சாப்பிட வாங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே பார்க்க நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு ரோட்டு கடை ஃபேமஸ் தவா சிக்கன் செஞ்சு அசத்தப்போறோம்.
Rai, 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 Pola Rai, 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 Pola Rai.
நீ கறியை வெட்ட சொன்னா எங்களை வெட்டி வெட்டிருக்க.
Village Babys கறிக்கடை ஆரம்பிச்சலாம்.
ஏன் வர மாட்டியா?
ஒரு நாள்
ஒரு போலியா நாங்க
அச்சோ.
கறி எடுத்து வாயில போடல போனா. ஏன் என்ன இழுத்துட்டு போறீங்க?
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மில அரைச்சாலே தனி சுவைதான். நான் மஞ்சள் அரைச்சிக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிறேன்.
ரெண்டு பேரும் வந்து நீங்க அம்மியில குந்திக்கிட்டோமே. என்னடா காலையிலே வெறுத்து ஊத்துதுச்சே.
தான் அண்ணன் போட இல்லாட்டா போடாது.
என் தான்
நொம்பிச்ச.
தவா சிக்கன் செய்ய மசாலா கலந்துக்க போறோம். முதல்ல சிக்கனை சேர்த்துக்கலாம்.
சிக்கனை சேர்த்துக்கலாம்.
அடுத்தது பசுமாட்டு தயிர்,
அம்மில அரைச்ச இஞ்சி விழுது,
அம்மியில அரைச்ச பூண்டு விழுது, அம்மியில அரைச்ச மஞ்சள் சாந்து, மல்லித்தூள், கரம் மசாலா, சீரகத்தூள்,
தனி மிளகாய் தூள்,
தூளுப்பு, லெமன் புடிச்சுக்கலாம், எலுமிச்சை பழம் பிழிஞ்சுக்கலாம். கடைசியா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிக்சர். தவா சிக்கன் செய்யறதுக்கு தவா வச்சுக்கலாம். அடுத்தது தவால எண்ணெய் ஊத்திக்கலாம்.
அது எடுத்துட்டு வந்து தலை
எங்கடா கடுது கடுதா என்னன்னு தெரியல. எங்க கடுது?
என்ன சூடா இருக்கு? மசாலா கலந்த சிக்கனை தவால போட்டுக்கலாம்.
ஓரத்துல மட்டும் ஏன் கையில போடுறது.
சிக்கனை மூடிருக்கோ அது
தலை ஒரு யானத்துல தண்ணி முண்டு இங்க வை, இங்க வை. அந்த பக்கம் வைக்கணும், அந்த பக்கம் வைக்கணும், அந்த சைடு, அந்த சைடு வைக்கணும்.
அந்த பக்கமா? அத வேணாம், அங்கதானே போகுது.
அங்க சொல்றதுக்கு நான் அக்கா அக்காங்கிறேன் தான். அக்கா, அது அடுப்புல டீயே சுட வைக்காம மயக்கம் தலைய வலிக்குதுமா.
அப்புறம் என்ன மாசம் வருங்கிற?
நானும் உங்க குடும்பத்துல சேர்ந்ததுக்கு
போங்க, புடிச்சு போ.
எங்க
அந்த சேர் எல்லாத்தையும் நோக்கி வச்சா இங்க எடுத்து வச்சா.
அவன் இடம்னா
இந்த சேரை வேணாம், இது இல்லை, தண்ணி மட்டும் ஊற்றி வைக்கணும். அதுதான் வேலையாக போகுது. எம்மா சரி, நான் குண்டானே ஊற்றல, புளி மட்டும் தான் ஊற்றுறேன். நீங்க பாட்டு பண்ணீங்களா?
மண்டை ஆட்டுறா.
ஏய்,
பாட சொல்லு.
அங்க அடுப்பு கிருகிருன்னு எரியுதுடோய், அங்க போச்ச வருதுடோய்.
என்ன அழகு தச்சாவே வானா.
அங்க அங்க போய் பாடு.
காதுல விழாதான்.
ஏதோ ஒரு ஸ்டெப் போட்டுட்டு பாடினா சரி, என்னன்னா அவங்களும் புரியும்.
எல்லாரும் ஸ்டெப் நான் மட்டும்.
ஐயோ, என்ன மழையும் வருது, வேர்க்கும் செய்யுது.
ஏன்னா உங்க அப்பா இது
ஊரே மணமணக்க, வீடே கமகமக்க, சுவையான
ரோட்டு கடை ஃபேமஸ் தவா சிக்கன்
ரெடி.
அடிக்கிற மழைக்கு ரோட்டு கடை ஃபேமஸ் தவா சிக்கன் சுட சுட அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
சும்மா வச்சுக்கோ, அதுக்கப்புறம் கீழே போட்டு இதில் போடலாம்.
இவங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அந்த கலர்ஃபுல்லா செம்மையா இருக்குங்க. வாசனை சூப்பரா வருது. உண்மை டேஸ்ட் அருமையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சாப்பிடுங்க. பொறுமையா அழகா அப்படி ஒண்ணு ஒண்ணா சாப்பிடக்கூடாது. பொறுமையா அழகா அப்படியே சாப்பிடக்கூடாது.
தவா சிக்கன் இன்னும் மட்டும் நம்ம வீடியோவில் போட்டதே கிடையாது. வில்லேஜ் பேபிஸில் இன்னைக்கு முதல் முறையாக போட்டிருக்கோம். மானமும் தொடர்ந்து தூறிட்டே இருந்தது. நல்லா ஒரு காரசாரமாக பஞ்சு போல் நல்லா வெந்து போய் நல்லா சூப்பராக இருக்குது.
அட அட அட, அடிக்கிற மழைக்கும் சூடான தவா சிக்கன் ஃப்ரைக்கும் டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும்.
ரோட்டு கடை ஃபேமஸ் தவா சிக்கன்னா சும்மா வாங்க, டேஸ்ட் அடிபொலியா இருக்குங்க.
தவா சிக்கன் சும்மா தரமான சுவையில இருக்குங்க.
நாங்களே செஞ்ச ரோட்டு கடை தவா சிக்கன்
சுவையோ சுவை.